ஆத்தா சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஆ
இருக்கட்டும், இருந்தாலும் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வள்ளியம்மா நானு தோழியம்மா எல்லாரும் சேர்ந்து காட்டுக்குள்ள போய் காவலுக்கு போறோம்.
ஆமா, காவலுக்கு.
ஆமா, காவலுக்கு போறோம்.
அடடடட.
கண்ணு கருத்துமா காட்டுக்கு போய் காவலை பாருங்கன்னு சொல்லி அப்பாவும் அண்ணனும் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஆமா ஆமா.
ஆமா, அவங்க பேச்ச நம்ம மதிக்கணும்.
ஆனா உங்க அண்ணன் அம்மாவாசை கிறுக்கனா இருப்பான் பாருங்க. அப்படின்னு போறேன் அங்கிட்டுன்னு வர்றேன். ஒருவேளை உங்க அப்பா அம்மாவாசை இருட்டுல அன்னைக்கு பெத்துட்டாரா என்னன்னு எனக்கு ஒண்ணும்.
ஏய், அப்படி சொல்லாத ரமேஷ் அண்ணே.
ஆ
இந்த கதைக்கே ஹீரோ யாரு தெரியுமா?
யாரு
நம்பிராஜ மயன் வீரத்தேவேந்தன்.
அவனா? ஓ சரி சரி, பார்க்கையிலே தெரியுது.
அவனை பார்த்தா லூசு மாதிரி இருக்கும் உனக்கு.
எனக்கு பார்க்க அப்படிதான் தெரிஞ்சு.
உனைய தனியாக கவனிச்சுக்கிறேன்.
சரி.
இருக்கட்டும், இருந்தாலும் கண்ணு கருத்துமா காட்டுக்கு போகணும், காவலுக்கு போகணும், பறவையை விரட்டணும்னு சொல்லி அப்பா எல்லா பொறுப்பையும் நம்மளும் நம்பி ஒப்படைச்சிருக்காங்க.
ஆமா ஆமா.
வள்ளியம்மா வந்தாங்கல்ல, யாரை காதலிக்கிறேன்னு சொன்னாங்க?
முருகப்பெருமான காதலிக்கிறாங்க.
யார?
முருகப்பெருமான.
நான் யாரை காதலிக்கிறேன் தெரியுமா?
யாரை காதலிக்கிறீங்க? சும்மா வெக்கப்படாம சொல்லுங்க.
அவங்க அண்ணன் விநாயகர்.
எதுக்கு அவரை காதலிக்கிறீங்க?
ஆ மானா
சரி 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 சரி.
இல்ல, ரெண்டு பேரும் ஒரு வீட்டுல வாக்கப்படலாம்.
அப்படியா? சரி சரி, அப்புறம் நல்ல விஷயம்
ஆமா, இருக்கட்டும். இருந்தாலும் என்னுடைய மாமனை நான் காதலிக்கவா? இருங்க, கூந்தலை தூக்கி முன்னாடி விட்டுக்கிறேன்.
காதலிங்க. அடா.
முயல் ரத்தம்லாம் போட்டு வளர்த்து வச்சிருக்கேன். பிடிங்க. குயில் பாங்காட்டு ஓ வந்ததென்ன இளமானி, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம் தானே. இன்று வந்த இன்பம் என்னவோ, அதை கண்டு கண்டு இன்பம் பொங்கவோ. குயிலே போ போ,
இனி நான் தானே
இனி ஒன்றாகோ.
அது என் ராகம்.
குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானி, அதை கேட்டு
அதை கேட்டு ஓ சென்றதெங்கு மனம்தானே.
இன்று வந்த இன்பம் என்னவோ, அதை கண்டு கண்டு இன்பம் பொங்கவோ. குயிலே போ போ,
இனி நான் தானே
இனி ஒன்றாகோ.
அது என் ராகம்.
குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானி,
அதை கேட்டு ஓ சென்றதெங்கு மனம்தானே.
அதக்கி அத்தை மகன் கொண்டாட பித்த மனம் திண்டாட பையனில் நெஞ்சு சுமப்பே.
ஓ
புத்தம் புது செண்டாகி மெத்தி சுகம் உண்டாக தனையும் அள்ளி கொடுப்பே. மன்னவனும் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகை பூ மெத்தை விரிப்பேன். உத்தரவு போடும் நேரமும் முத்து நகை பெட்டகத்தை நெஞ்சு சுமப்பேன். மௌனம் போனதென்று
ஒரு கீதம் பாடுதே,
வாழும் ஆசையோடு அது வாசல்
அது வாசல் தேடுதே,
கீதம் பாடுதே.
வாசல் தேடுதே.
குயில் பாட்டு
ஓ வந்ததென்ன இளமானே,
அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்.
சென்றதெங்கே மனம்தானே.
வானம் எங்க துண்டாக வந்த இன்பம் வீம்பாக இன்று வரை எண்ணி இருந்தேன். பிள்ளை தந்த ராசாவின் வெள்ளை மனம் பாராம் தள்ளி வைத்து தள்ளி இருந்தேன். என் வயிற்றில் ஆடும் தாமரை கையை சைக்க காலை சைக்க காத்து வளர்ப்பேன். தரவு போடும் நேரமும் முத்து நகை பெட்டகத்தை நெஞ்சில் சுமப்பேன். மௌனம் போனதென்று ஒரு கீதம் பாடுது.
பாடுதே,
வாழும் ஆசையோடு
அது வாசல் தேடுதே,
கீதம் பாடுதே.
வாசல் தேடுதே.
குயில் பாட்டு ஓ
ஓ வந்ததென்ன இளமானே,
அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம் தானே. இன்று வந்த இன்பம் என்னவோ அதை கண்டு கண்டு இன்பம் பொங்கவோ. குயிலே போ போ
இனி நான் தானே,
இனி ஒன்றாகும்.
அது என் ராகம்
குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளம் அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம் தானே.
வந்ததென்ன இளமானே.
நன்றி, thank you. இருக்கட்டும், இருந்தாலும் தோழி ஒரு பெண் இருக்கிறா, அவ வரட்டும்.
அண்ணா நான் நினைப்பேன் அச்சு வெள்ளம் போல் இருப்பேன். அடாடாடாடா, எவ்வளவு அழகா இருக்காங்க.
அண்ணன் நட நடப்பே அச்ச வீழம் போல் இருப்பேன். அண்ணன் நட நடப்பே அச்ச வீழம் போல் இருப்பேன். சின்ன நட நடப்பே அழகு பெண்டுகளா சினி வேலை போல் இருப்பேன். ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ஈ ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன். ரோசா பூ வாடிருச்சு அழகு பெண்டுகளா ராசாவை காணலையே. என் மாமா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன்.
மாமா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன்.
மாமா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். மல்லிகைப்பூ வாடிருச்சு அழகு பெண்டுகளா மாமாவை காணலையே. அண்ணன் நட நடப்பே அச்ச வெள்ளம் போல் இருப்பேன்.
அச்சு வெள்ளம் போல் இருப்பேன்.
சின்ன நட நடப்பே அழகு பெண்டுகளா சினி வேலை போல் இருப்பேன். போதும், போட்டுக்கிட்டு மாட்டார் மாட்டார்னு நினச்சிக்கிட்டேன்.
அப்படி அடிச்சா தானே உங்களுக்கு ஆடுறதுக்கு நல்லா இருக்கும்.
என்னப்பா?
உங்க ஆடுறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம், ஒரு பெரிய தில்லானா மோகனம்மாள் பாலையா, நான் பெரிய பத்மினி.
ஆ ஓஹோ.
இவங்க வாசிப்பாங்களாம், நாங்கள் ஆடுவாங்களாம்.
ஆ ஓஹோ.
அப்புறம் பட்டிக்காரே, ஆள் ரொம்ப கிறங்கிட்டீங்களே,
சொல்லுங்க. எல்லாம் ஒரே அலைச்சல்ல.
என்ன பண்ண சொல்றீங்க?
ஆ
நேற்று சாயங்காலம் ஏழு மணிக்கு எடுத்த வண்டி படுக்கிறதுக்கு இடம் இல்லாமல் உட்காந்தே வந்து குறுக்கு செத்து போச்சு.
ஓ. ஆ
தொண்டை குத்தடப்பா அடைச்சிக்கிச்சு.
முந்தா நாள் போனவும் தூங்கவும் இல்லை.
என்ன பண்ண சொல்கிற?
ஆமாம்,
தூங்காமல் வேற என்ன வேலை பார்த்த?
அப்படி எப்படி வந்தேன் கிளம்பி வந்துட்டோம்லண்ணே.
என்ன பண்ண சொல்கிற? பரவாயில்ல, சரி போங்க, போய் கண்ணுக்குட்டியாக ஊற்றுறதுனா ஊற்று, போயிட்டு வாங்கன்ட்டாரு.
ஆ என்ன சொன்னீங்க?
போகிறாந்தா சாமி அடுத்து கீந்த கெஞ்சிட்டே இருப்பாங்க. என்னடா இப்படி சிரிக்கிற கருவாப்பிள்ளை? ஏய், என்ன குறுகுறுன்னு பார்க்குற? ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு பார்க்குறியா? ஏமாந்து போவ. உள்ளே வந்தேன்னா ஆப்ரேஷன் பண்ணி கிடக்கும் சொல்லிவிட்டேன். சொட்டை விற்று போடுவேன். ம் ம் அடியே வாடி, இங்கே ஒரு கருவா பையனை குறு குறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். ம்
என்னடா என் நாட்டு மக்களை திசை திருப்ப பார்க்கிறாயா?
ஆமாம், திசை காட்டி நான் திசை திருப்பிக்கிட்டு இருக்கேன். சாமிக்கு மாலை போட்டுக்கிட்டு என்ன காரியம் பார்த்துக்கிட்டு இருக்க? கப்பையை போகும்.
அவர் மாலை போடல, ருத்ராட்ச கொட்டை போட்டிருக்காரு.
எந்த கொட்டி இங்கே வார், காலை பொழந்துக்கிட்டு எப்படி உட்காந்துருக்கும் பாரு.
போடு, நீ பார்க்கணும்.
ஏய், காலை ஒடுக்கி உட்காரு. கம்மா கண்ட
ஏன் வேர்க்குமா இல்லையா? நீ என்ன, நீ எதுக்கு அவரை மட்டும் பாக்குற?
இன்னும் அங்கேயும் மாட்டி வேர்க்குது.
மத்த எல்லாரையும் பார்க்காம அவரை மட்டும் நீ ஏன் பாக்குற?
பின்னால் உட்காந்துருக்க பூரா அப்பா வயசு உள்ளவங்கள உட்காந்துருக்காங்க.
அப்ப தான் ஒரு தம்பி உட்காந்துருக்கல மைக் செட்ல, அவரை பாரு.
நீயே சொல்லிட்ட தம்பின்னு, எனக்கும் தம்பிதான்.
எனக்கு தம்பி. அப்ப இது உனக்கு புருஷனா எனக்கு புருஷனா?
விளக்கமார் புஞ்சுவாங்க.
பாரு.
ஒரு பொம்பளை கட்டுஞ்சோத்தை கூட விட்டு கொடுத்துருவா, கட்டின புருஷனை விட்டு கொடுப்பாளா?
நீ ஏன் இவ்வளவு கிழட்டு முண்டை ஏன் புருஷனை வச்சிருக்க? நீ என்னத்துக்கு நீ பேசல?
அடியே வாய் ஒழுக்கமாக பேசி சொல்லிவிட்டேன்.
அடியே நீ மரியாதையா நடந்துக்க. என் நாட்டு மக்களை திசை திருப்பாத முத.
அடிப்பாடி நீ வேற, நானே மனசு சரியில்லாமல் இருக்கேன்.
ஏன் சோகமா இருக்க?
எதுக்குடி நாயை கூப்பிட்ற?
இல்ல பாவப்பட்டேன்.
பாவ போகிற மாதிரி தெரியல, நக்கல் மசூர் பண்ணுற மாதிரி தெரியுது.
Sorry, Y feeling?
வாழ்க்கையில் பெண்ணாக பிறக்கவே கூடாதுடி.
ஆமாடா செல்லா.
பொம்பளை அது பொம்பளை வேதனை பண்ண, நீ எதுக்கு வேதனை படுற?
ஏய் நான் பொம்பளை அடி.
நீ
ஏண்டி ஆம்பளை வேஷம் போட்டு வந்தா ஆம்பளை அடினா?
நீ ரவுடி கழுதையாச்சே, நீ அப்படியே.
ஓ ஆ ஆ அப்படி. ஆ
வாழ்க்கையில் பெண்ணாக பிறக்கவே கூடாது.
ஆமா
பொம்பளையாக பிறந்ததும் போதும். குறுகிய காலம் வரைக்கும் தான் அப்பா அம்மா வீட்டில் இருக்க முடியும்.
ஆமா.
அதுக்கப்புறம் இவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். வீட்டில் ஒரு பொம்பளை புள்ளைய தனியாக,
கட்டி கொடுத்துட்டாங்கன்னா சுதந்திரமே போயிரு.
அது தாண்டி வேதனையாக இருக்குது. சாகிற வரைக்கும் அப்பா அம்மா கூட இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ம் ஆனால் கல்யாணம் பண்ணி புருஷ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தாண்டி இடுப்பில் குத்துறாங்க, கொமட்டில் குத்துறாங்க, அநியாயம் பண்ணி தொலைகிறாங்க.
ஏ அப்படிலாம் சொல்லாதடி, மாமியாலாம் அப்படி கிடையாது, பெத்த அம்மாவுக்கு சமம்.
அதுலேயும் சில தாய்மார்கள் அப்படிலாம் இருக்காங்க.
ஆமா,
சில அப்படி மாமியார் சரியில்லையே, என்ன பண்ண சொல்கிற?
போன ஒரு மாசத்துக்கு தட்டை கூட எடுக்க விட மாட்டாங்க.
அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற வேலையை பூரா நம்ம தான் பார்க்கணும்.
அப்படியா?
என்னடி பாத்திரத்தை ஒரு மாதிரியாக விளக்கிருக்க, வரட்டி என் மகன் வரட்டும் அவன்கிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்படி சண்டை ஏற்றி விட்டுருவாங்க.
ஓ
அதை விட பெரிய விஷயம் என்ன தெரியுமாடி?
என்ன மேடம்
இந்த உலகத்தில் எல்லா ஆம்பளையும் ஒரே மாதிரி கிடையாதுடி.
எப்படி சொல்றீங்க?
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தினுசு.
ஓ
உலகத்தில் குடிகாரனை கூட நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்,
அதுக்கு ஒரு மருத்துவமனை இருக்கு, திருத்திடலாம்.
கஞ்சா குடிக்கு பயில கூட நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
சிவனுக்கு மாலையை போட்டு விட்டு போங்கடான்னா போயிடலாம்.
ஆனால் இந்த கணேஷ் போல போடுறாங்க பாரு, அவங்கள மட்டும் நம்ம கல்யாணமே பண்ணக்கூடாதுடி.
மேடம் மேடம் உங்கள் வார்த்தையில் பிழை உள்ளது.
என்ன போல கணேஷ் கோயில
அது பேர் என்ன? நோ, அது பேர் பூஸ்ட்.
இவ தான் விற்கிறா, அதைத்தான் சரியா சொல்கிறா.
ஏய் இல்லை, அதை போட்டோம்னா எனர்ஜி கொடுக்கும்.
விளக்கமாத்து கொண்ட என்ன எனர்ஜி கொடுக்குது? ஆண்டவன் வாய் எதுக்கு படைச்சிருக்கியா?
நல்ல சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் நல்ல பேச்சுக்களை பேசுறதுக்கும் கண்டிப்பா.
அதுக்கு தானே. நம்ம ஆளுக உள்ளங்கையில் போட்டு கசக்கி ஆட்டுப்புழுக்க சைஸில் எடுத்து உதட்டில் போட்டுக்கிட்டு திணிக்கிறது. திணிச்சாலும் பரவாயில்லடி, அந்த நாத்த வாயோட வீட்டில் போய் பொண்டாட்டி வாயில் வச்சு முத்தம் கொடுப்பியாம் பாரு, அதோடு அந்த பொம்பளை குருணை மருந்தை குடிச்சுக்கிட்டு சாகணும்.
அப்படி சொல்லாத,
அப்போ எவ்வளவு கொடுமையை அனுபவிச்சுக்கிட்டு நம்ம வாழ வேண்டியதாக இருக்குது பார்த்தியா?
அப்படி சொல்லாத. அது போடுற ஆண்கள்லாம் உன்னைய பார்த்தா தப்பா நினைக்க மாட்டாங்களா?
நினச்சா நினச்சிட்டு ஓராக அப்படியாவது திருந்தட்டும். அடி, நீ யாரையாவது விரும்புறியா?
ஆ நோ, பிடிக்காது.
ஏன்? ஆமாம், உன்னை யாராவது விரும்புவாங்களா?
அப்படி சொல்லாத. எனக்குன்னு ஒரு ஆள், எனக்குன்னு ஒரு ஆள் இருக்கு.
நீ தான் ரவுடி கழுதியாச்சே. எனக்கு ஒரு ஆள் இருக்கு, அவர் இங்கே தான் இருக்கார், குறு குருன்னு பார்த்துக்கிட்டே இருப்பார்.
யாரு? யார சொல்ற? எல்லாருமே உன்னைய தான் பாக்குறாங்க.
அப்படி கிடையாதுடி, பார்க்குற விதம்னு ஒன்று இருக்கா இல்லையா?
ஓ ஓ அப்படி யாரா இருக்கும்?
பார்க்குற கண்ணோட்டம்னு ஒன்று இருக்கா இல்லையா?
யாரு முன்னாடினா?
அவர் முன்னாடி தான் உட்காந்துருக்காரு, கருப்பு கலர் பேண்ட் ஓட்டிருப்பார்.
கழுத்தில் உத்திராட்சம் போட்டிருப்பாரு.
என்ன கலர் சட்டை?
இந்தா போட்டிருக்காருல்ல. தாடி பொசு பொசுன்னு வச்சிருக்காத, ஏன்டா அப்படி தாடி வச்சிருக்க?
ஏன்டி நீ கொஞ்சம் மாசமா இருக்கியா?
இல்லையடி, தெரியலையே.
அப்புறம் ஏன் தாடி வச்சிருக்காரு?
நீ எந்த சக்களத்தையே ஏ கல்யாணம் பண்ணல, அந்த சோழி வச்சுக்காத. அப்புறம் அவ்வளோதான் கோயிலுக்கு வேண்டுதல் வச்சிருக்காரு.
ஏ இரு, அவர் கல்யாணம் பண்ண என்ன பண்ணாலாட்டி உனக்கு என்ன?
என்னை தான் நீ முத பொண்ணு பார்த்து
உன்னைய கல்யாணம் பண்ணி அவர் என்னடி பண்ண போறாரு?
செலம் சண்டை விளையாட வேண்டியதான். அடி அவர் தாண்டி முத என்னை பொண்ணு பார்த்தது.
ஆ ஆமாவா?
ஆ இவ்வளோதான் கட்டு இவ்வளோதான் கட்டுவேன்னு சொல்லி சீக்கிரம் சட்டை உத்துருவாரு. இவ்வளோதான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி
ஏ உன்னை உண்மையாலே ஒரிஜினல்னு நம்பிக்கிட்டு இருக்காரு.
மித்த இடம்னா ஏதாவது சொல்லிவிடுவேன். இடம் புனிதமான இடம்னு வாயை திறக்க முடியல.
வேணாம் விட்டுறாத, அதெல்லாம் நம்ம மதுரை பக்கம் வச்சுக்கிருவோம்.
சரி விடு, பரவாயில்ல இருக்கட்டும். கொஞ்ச நேரம் டி, ஏ கொஞ்ச நேரம் டி, கஞ் கொஞ்ச நேரம் அந்த கற்பனையில் மிதக்கட்டும். இவன் மட்டும் எனக்கு பொண்டாட்டியாக இருந்தால் எப்படி இருக்கும்னு கற்பனையில் மிதக்கட்டும். சரியா? காலையில் போகும்போது உனக்கு இந்த யூனிட்டை கையில் கொடுத்துட்டு போயிடுறேன்.
ஏ அது யூனிட் இல்லை பந்து.
உள்ளே இருக்கடி யூனிட்டு.
அங்க
ஆமாம் சரி. அம்மா பார்த்தியா?
அம்மாண்ணா. ஓ வள்ளியம்மாவா? நான் இன்னும் பார்க்கல.
இடத்துக்கு அம்மா வாடி. நான் அம்மா நானும் பார்க்கல. காவலுக்கு போகணும், கண்ணு கருத்தமாக காவல் பார்க்கணும், பறவைகளை விரட்டணும்னு சொல்லி அப்பா சொன்னதா சொன்னாங்க.
ஆமா, ஏ அப்பாவும் அண்ணனும் என்கிட்ட வந்தாங்களா?
சரி,
வந்து காவலுக்கு போங்க, கண்ணு கருத்துமா போய் பறவையை வரட்டுங்கன்னு சொல்லி எல்லா பொறுப்பையும் நம்மளை அனுப்பி ஒப்படைச்சிருக்காங்க.
அம்மா நம்பி நம்ம வந்திருக்கோம், அம்மா நம்மளை நம்பி வந்திருக்காங்க.
ஆமா
எல்லாருமே நம்ம முருகனை நம்பிட்டு தான் போகிறோம்.
ஆ ஆமா
நல்லபடியாக காவலை முடிக்கணுமா இல்லையா? காவலை முடிக்கிறதுக்கு முன்னால் யார் யார் மனசில் என்னென்ன இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறணும்.
தெரிஞ்சுக்கிறணும்.
ரொம்ப நாள் அம்மா முருகனை கும்பிட்டுக்கிட்டே தாண்டி இருக்காங்க. முருகன் மேலே ரொம்ப பைத்தியமாக இருக்காங்க.
ஓ
ஆமாண்டி, எப்போ பார்த்தாலும் பாரு பூஜையிலே இருப்பாங்க, முருகா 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 முருகான்னு.
ஏ அதில் ஒன்றும் தப்பு இல்லையடி.
தப்பு இல்லைதான், ஆனால் வீட்டை விட்டு வெளியே வரணுமா இல்லையா?
ஆ இன்னைக்கு வந்துடணும்ல, இன்னைக்கு தான் காட்டுக்குள்ளே போகிறோம்.
இன்னைக்கு தான் வந்திருக்காங்க. முத முத நம்ம திணை, அதுவும் உண்மையான திணைக்காட்டுக்கு போக போகிறோம், வேள்விமலை சாரலுக்கு.
ஆமாம் நல்லா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் அம்மாவை கூப்பிட்டு காவலுக்கு போகிற விஷயத்த அம்மா கிட்ட பேசுவோம்.
கூப்பிடுவோம், பேசுவோம்.
அம்மா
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 ஏ அவரும் உனக்கு கம்பெனி கொடுத்து சிரிக்கிறார் வர்றி.
சிரிக்காதடா கருவேப்பிலை, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு,
ஏய் பாடி எங்கிட்டு.
கூசுதுடா, சிரிக்காதடா.
ஏ பாடி, நல்ல பையில கெடுக்க பாக்குறியா?
ஆ தேன் பாயும் சோலை இளம் தென்றல் வேலை, மான் பாய்வதாலே மயங்கும் தன்னாலே, மான் பாய்வதாலே மயங்கும் தன்னாலே, மனம் போலே ஆடி பாடி மகிழ்வோம் தன்னாலே, மனம் போலே ஆடி பாடி மகிழ்வோம் தன்னாலே. வாழ்வினிலே ஒரு நாள் இன்பம் தரு நாள், அதே இந்த நாள் இன்பம் தரு நாள்.
ராஜயோகமே பாரி, ராஜயோகமே பார்.
ராஜயோகமே வாரி, ராஜயோகமே வாரி.
ஆ
ஆ
ஆ ஆ
விண்மேவு பாராய் விளையாடுவாராய். ஆ
ஆ ஏன்டி இங்க பார்க்குற?
ஆ ஆ விண்மேவு பாராய்
விளையாடவாராய்
பண்பாடி ஜோராய் படகோட்டவாராய், பண்பாடி ஜோராய் படகோட்டவாராய்,
படகோட்டவாராய் வளர் மதியாளே வந்த கழையே நீ பாராய்.
வளர் மதியாலே வந்த கலையை நிவாராய்.
வாழ்விலே ஒரு நாள் அன்பே ஒரு நாள் இன்பம் பெறலாம்.
நாள் அதே இந்த நாள் ராஜயோகமே வாரீர், ராஜயோகமே வாரீர்.
ராஜயோக திருநாள் ராஜயோக.
ஆ ஆ ஆ.
அம்மா வணக்கம்மா.
மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
ஏய் மரியாதையா சொல்றேன்.
ரொம்ப பணிவான வணக்கம்.
பணிவுதாம்மா.
ஆமா, என்
அந்த பணிவுலாம் என் மாமா எனக்கு கற்றுக் கொடுத்தது.
எந்த மாமே?
எந்த மாமே?
இந்த உக்காந்துருக்காருல கையட்டி ஆள் பாருங்க, ராஜ்கார மாதிரியே உட்காந்துருக்காரு பாருங்க. பாருங்க, அதை குறைச்சி குறைச்சி வைக்கிறாருங்க அவர். ஆஹா, அவர்கிட்ட சொல்லி கொஞ்சம் ஏற்ற சொல்லுங்க. ஏற்றுனா ஜாமான வண்டியில் ஏற்றிடாம அது ரெடியாக நிற்கிது பார்த்தீங்களா? ஏத்துறா
ஏய் அப்படி சொன்னீங்கன்னா
சாமானம் இல்லை, இதில் வால்யூம் ஏத்துறா, நைவா ஏத்துறா. உனக்கு பக்குவம் பத்தல என் மாமே மாதிரி.
அப்போ உன் மாமனை போய் பண்ண சொல்லு.
அவர் பாவம் ஓய்வு எடுப்பார், எவ்வளோ நேரம் தான் அவர் ஏற்றுவார், அசந்து போக மாட்டார்.
ஏய் மரியாதை
அம்மா இங்கே வந்து பாருங்களேன்.
கொஞ்சமாச்சும் முதல்ல வணக்கம் சொன்னியா நீ?
அதான் அம்மா வணக்கம்மான்னு சொன்னா இல்லையா? இப்போ ஒன்றுமில்ல, அந்த மைக்கில் போய் பேசுங்களேன். இப்போ பாருங்க என் மேலே அவர் எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு.
ஹலோ ஹலோ நல்ல
நல்லா இப்போ இந்த மைக்கில் வந்து பேசு.
ஹலோ ஹலோ ரெண்டும் ஒன்று தான் இருக்குப்பா.
கிடையாது. இப்போ பாரு அத்தியா, திரும்பி ஏத்துற.
டேய் அவரும் ஒரு நோக்கத்துல தான் திருறாரு உன் மேல.
இங்கே பாருப்பு, கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடி அவனை ஏற்ற சொல்றது சரி, கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவனை ஏற்ற சொல்லிவிடாத.
உங்க நெக்லஸ் அவுந்துருச்சு மேடம்.
ஆமாண்டி, டைமண்ட் நெக்லஸ்.
ஏய் எங்க வந்திருக்கோம் நம்மலாம்?
ஆமாம்,
காவலுக்கு.
ஜோய் ஆல்காஸ் பர்ச்சேஸ்க்கு வந்திருக்கோம்.
ஏய்
ஆமாம், இதுவா ஜோய் ஆல்காஸ்லடி அம்மட்டும் பிராடு.
ஏய் நீ அதை எங்க வாங்கின? ஆ நான் இது லலிதா ஜுவல்லர்ஸ்ல வாங்கினேன்.
இது வளையல்கார சந்தையில் வாங்கினது, இது குப்பையில் பொறுக்கி எடுத்தது.
எடி தெருவிளக்கு எடுத்தனால இருக்கு.
ஆமாம், நீ குப்பை பொறுக்கி. ஆமாம், சொல்லுங்கம்மா.
தோழி, இவ்வளவு என்னுடைய உயிர் தோழி, மதிப்புக்குரிய தோழி.
ஆமாம்மா, நான் உங்களுக்கு மதிப்புக்குரிய தோழி. ஏன்னா இங்கே தோழிகளுக்கு முக்கியத்துவம் உண்டு.
நம்ம ஆமா உண்டு. ஏன்னா நம்மளாம் எங்க வந்திருக்கிறோம்?
நீ தோழி மாதிரியா நடந்துக்கிற?
ம் எங்க வந்திருக்கிறோம் நம்மலாம்?
கண்டிப்பாமா.
எங்க வந்திருக்கோம்?
அதான் திணைக்காட்டுக்கு பறவைகளை விரட்டுன்னு சொல்லி அப்பா நம்ம கிட்ட பொறுப்பு.
திணைக்காட்டுக்கு வந்திருக்கோம். அப்பா என்னென்ன திணை விதைத்திருக்கிறார் சொன்னார்?
கருந்தனை சிந்தனை.
யாருக்கு கருந்தனை, யாருக்கு செந்தினை?
ஏமா ஏன்ட்ட கேக்குறீங்க? கருந்தனை நம்மளுக்கு, செந்தினை முருகனுக்கு.
உனக்கு தெரியுதாங்கிற நான் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா?
அதெல்லாம் தெரியாம வருவோமா?
நான் எங்களுக்கு தெரியாம நாங்க வருவோமா?
பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையா பூக்கக்கூடிய பூ என்ன பூ?
குறிஞ்சிப்பூ.
அந்த குறிஞ்சி பூவை எடுத்துக்கொண்டு எம்பெருமான் முருகனுக்கு அதை வைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த குறிஞ்சி மலையை நாடி தேடி ஓடி
மணந்து பார்க்கணும். என்னாச்சு மாமா, எதுவும் கொட்டிருச்சா?
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து கொழுங்குதடி தன்னாலே,
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னானே,
கொழுங்குதடி குரு குருத்த வண்டு ரெண்டு பறக்குதடி
பறக்குதடி முன்னாலே.
போடு தான தனா போடு தனக்கு தினா தான தனா போடு தனக்கு தினா.
ஒரு தானத்தானா ஓடு தனதந்தினா குறிஞ்சியிலே பூ மலர்ந்து
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து கொழுங்குதடி தன்னாலே. வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, அங்கே விளங்கி வந்த சங்குநாத முழங்குதடி மலையிலே.
Vallimalai மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
அங்கே விளங்கி வந்த சங்குநாத முழங்குதடி மலையிலே. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடு வனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவ தின புணத்திலே. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடு தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவ தின புணத்திலே.
பறவை வாழும் கூட்டிலே
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னால்.
மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளிமலை நிலத்திலே, இங்கே வேல் இருக்குது விழி இருக்குது வஞ்சியரின் முகத்திலே.
ஏ மயிலு, ஏ குயிலு, மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளிமலை நிலத்திலே.
இங்கே வேல் இருக்குது விழி இருக்குது வஞ்சியரின் முகத்திலே.
முகத்திலே
முத்து மாலை பவள மாலை மின்னுதடி மூன்று கால உனது செல்லும் திடம் இருக்குது மனதிலே.
மின்னுதடி கழுத்திலே, தீரம் இருக்குது மனதிலே.
முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே, மூன்று கால
பவளமாலை மின்னுதடி கழுத்திலே.
மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் தீரம் இருக்குது.
உனது செல்லும் திடம் இருக்குது மனதிலே.
இந்த குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னால்.
பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. போடு தான தனா
தான தானா பொடுத்தான தந்தினா போடு தன தந்தினா.
தான தனா தான தனா போடு தனக்கு தினா தான தானா பொடு தனக்கு தீனா. அதனால பறவைகள்லாம் என்னம்மா?
ஏம்மா எல்லாரும் போய் சாப்பிட்டு வந்தாங்கன்னு சொல்லி என்னத்தை தின்னாங்க என்னத்தை தின்னாங்கன்னு கேட்குறீங்களா?
ஏய் தானே தந்தா தனக்கு தின்னானே நான் என்னத்தை தின்னாவா?
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
ஏய்
இட்லியா?
நீ என்னத்த சாப்பிட்ட?
எத்தனை பிய தின்னாங்க சுமாரி.
அதான் வாடை வருதோ?
எத்தனை சாப்பிட்டீங்க? மூணு இட்லியா? ரெண்டு தான் சாப்பிட்டு. இப்படி சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது?
ரெண்டு சாப்பிட்டே இப்படிதான்.
இப்படிலாம் சாப்பிடக்கூடாது. குறைஞ்சது பத்து இட்லி இருபது இட்லி சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை எப்படி வச்சு என்னை காப்பாற்றுவேன்? ஆமாம் காப்பாற்றுவேன். நீ தாடியை சுரண்டதை பார்த்தாலும் சரியில்லையே, ஒரு மாதிரியா காம வெறியோட சுரண்டுற. சரி அம்மா, நந்தவனத்தில் எல்லாரும் விளையாட வந்திருக்காங்கம்மா.
இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க எங்களது உறவுகளுக்கு எங்களது வள்ளிமலை வழிபாட்டு மன்றம் சார்பாக இந்த பொன்னாடையை அணிவித்து கௌரவிக்கிறோம். முதலாவதாக எவ்வளோ நேரம் தான் நல்ல பிள்ளை மாதிரியே நடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி நடிக்கிற எங்கள் அண்ணன் சூர்யா அவர்களுக்கு இந்த பொன்னாடையை அணிவித்து கௌரவப்படுத்துகிறோம். வாங்கண்ணே.
அவர் ஒருத்தர் தான் கேட்டுக்கிட்டு போடுறாரு.
அன்பு சகோதரி பவதாரணி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறோம். அன்பு சகோதரி கவிதாஸ்ரீ அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறோம். அன்பு சகோதரர் ஜெயரமேஷ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறோம். அன்பு சகோதரர் சரவணன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறோம். அன்பு சகோதரர் தங்கம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறோம். இந்த நாடகத்தை எங்களுக்கு நல்ல முறையில் அமைத்து கொடுத்த அன்பு அப்பா ஆதீஸ்வரன் அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறோம்.
எல்லாருக்குமே நாடகம் புது அனுபவம்.
இங்கு யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அன்பு அண்ணன் Mayakulam madhavan அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறோம். உங்க பேரு?
நான் சொல்லிக்கிறேன். யாருக்கு நான் சொல்கிறேன்?
அவருக்கு அவ சொல்லிக்கிறவா, நீங்க சும்மா இருங்க.
என் புருஷன் பேரை நான் தான் சொல்லுவேன், வேறு யாரும் சொல்லக்கூடாது. இங்கே ஒளி அந்ஒளி அமைத்து கொண்டிருக்கும்
இரு இரு, அவங்க பொன்னாடை வாங்கிட்டு போட்டு இரு.
ஒளி
நீங்க தான் வரணும், இல்லாட்டி அவ கத்துவா.
சாரி இருங்க, நான் சொல்லும் போது வாங்க. ஆ வேணாம், டைமிங்கெல்லாம் வேணாம்.
டைமிங் கரெக்டா இருக்கும் சொல்றி
ஒளி இவர் எல்லாமே டைமிங்கோட தான் செய்வார். ஒளி அண்ட் ஒளி அமைத்து கொண்டிருக்கும் எனது பாசமிகு கணவர் அத்தான், என் உசுறு, என் மனசு, என் வீட்டுக்காரு, என் டாட்டா சுமக்காரு, என் கள்ள புருஷன், என் அமுல் பேபி, ஸ்ரீ மணிகண்டா ஆடியோஸ் அன்பு அத்தானுக்கு பொன்னாடி வழங்கப்படுகிறது.
மாமா. வந்துட்டாரு வந்துட்டாரு, பேசாம பக்கத்துல போ.
வெக்கம். இங்கே வாங்க பார்ப்போம். கொட்டாங்குச்சி குத்துதா?
கொட்டாங்குச்சி குத்துதா? இதான் கேவலப்படுத்தி விட்டாருல உன்னைய.
ஐயோ, நானும் வெளியில் சொல்லிடக்கூடாதுன்னு பார்த்தேனே.
அழகப்பையா அவர்களுக்கு எனது சார்பாக இந்த பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறோம்.
நீ வீட்டுக்கு வா. கொட்டாங்குச்சி நான் சொல்கிறேன். நாடக கலைஞர்களை வாழ்த்தி பெருமைப்படுத்தும் வகையில்
இப்படி பசுக்குன்னு உண்மையை சொல்லிவிட்டேன்.
எங்களுக்கு பொன்னாடை வழங்கிய அதில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷம் என்னதுன்னா, எங்களது அன்பு குடும்பத்தார்கள், அன்பு சகோதரி ஜெயலட்சுமி அவர்கள், கண்ணன் அவர்கள், அம்மா, அக்கா, தங்கச்சி எல்லாருமே எங்களை ஒரு நாடக கலைஞர்களை பார்க்காம அவங்க குடும்பத்தில் ஒரு ஆளை பார்த்து காலையில் வீட்டுக்கு சென்று படுக்கிறதுக்கு வசதி பண்ணி கொடுத்து, சாப்பிடுவதற்கு வசதி பண்ணி கொடுத்து, சின்ன பிள்ளைங்க மாதிரி ஓடி ஓடி எங்களை அந்தளவுக்கு தாய் போல் கவனிச்சுக்கிட்டாங்க அன்பு குடும்பத்தார்கள். அதை நாங்கள் போன ஜென்மத்தில் செய்த புண்ணியம் இந்த குடும்பம் எங்களுக்கு கிடைச்சது. இதே உறவு என்னாலும் நீடிக்க வேண்டும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு எங்களுக்கு பொன்னாடை வழங்கிய அன்பு குடும்பத்தார்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி வணக்கம். அதேபோல் என் கணவருக்கும் பொன்னாடை வழங்கி கௌரவப்படுத்திய அன்பு உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
ஏய்,
இனிமே குளிக்கும் போது மொட்டை குண்டியோடு குளிக்கக்கூடாது, துண்டை கட்டி தான் குளிக்கணும்.
அந்த துண்டு பத்தாது அவர் சைஸுக்கு.
இன்னொரு துண்டு கூட நான் தரேன், கட்டிட்டு குளிங்க. இப்போ கண்ணு வச்சு போடுவா.
சரி, ஆமா, எனக்கு அதானே வேலை. பாடி
பொன்னாடி போட்டு கௌரவப்படுத்திய குடும்பத்தார்களுக்கும் எனது சார்பும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பும் நன்றி நிகழ்ந்த வணக்கம். பறவையெல்லாம் வந்தனமாக இருக்கிறது.
விரட்டிடுமா?
பறவை ஒரே விரட்டு.
கண்டிப்பா.
இந்த இடத்துக்கு யாரெல்லாம் வருவாங்க?
பெரியவங்க, ஞானிகள், தவ யோகிகள் கண்டிப்பாம்மா
ஆமாம், ஏன்னா நாம் இருப்பது வேலுமலை சாரத்தின் ஓரத்தில். அதனால எங்கள் வேலுமலைக்கு எல்லாம் யாகம் செய்யக்கூடிய முனிவர்கள் வருவாங்க.
வருவாங்க.
அப்படி வந்தாங்கன்னா நல்ல முறையில் உபசரித்து என்னை மலைக்க வேண்டும். ஆழம் சோ சோ.